நவராத்திரியின் ஐந்தாவது நாள் இன்று. இன்றைக்கு அபிராமி அந்தாதியின் நாற்பத்தி ஒன்றாவதிலிருந்து ஐம்பதாவது பாடல் வரை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்வோம். இப்பொழுது நாற்பத்தி ஒன்றாவது பாடல். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்கப் பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே என்பதாகும். இதன் பொருள், அபிராமி புதிதாக மலர்ந்த குவளை கண்களையுடையவள். அவள் கணவரோ சிவந்த திருமேனியுடைய சிவபெருமான். அவர்கள் இருவரும் இங்கே வந்து அடியவர்களாகிய நம்மை கூட்டினார்கள். அத்துடன் நம்முடைய தலைகளை அவர்களுடைய திருப்பாதங்களின் சின்னங்களாக சேர்த்து கொண்டார்கள். அவர்களின் அருளுக்கு நாம் புண்ணியமே செய்திருக்கிறோம் என்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் நாற்பத்தி இரண்டாவது செய்யுள். இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்டு கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் பணங்கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிவுரையே என்பதாகும். இதன் பொருள், ஒளிவீசும் முத்து மாலை உன்னுடைய தனங்களில் புரள்கின்றது. சிவபெருமானின் வலிமை பொருந்திய மனதில் நிறைந்திருப்பவளே, அபிராமி சுந்தரியே, குளிர்ச்சியான மொழிகளை உடையவளே, வேதச் சிலம்புகளை திருவடிகளில் அணிந்து கொண்டவளே, தாயே உம்மை வணங்குகின்றேன் என்கிறார் பட்டர். பரிபுரச் சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுற வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்புச் சிலை கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாக திருந்தவளே என்பது அந்தாதியின் நாற்பத்தி மூன்றாவது செய்யுள். இதன் பொருள், சிலம்பணிந்த அழகிய பாதங்களை உடையவளே, பாசத்தையும் அங்குசத்தையும் உடையவளே, பஞ்சபானங்களையும் இனிமையான சொல்லையும் உடைய திரிபுர சுந்தரியே, சிவந்த சிந்தூர மேனி உடையவளே, கொடிய மனத்தினையுடைய முப்புறத்தை ஆண்ட அசுரரை அஞ்சி நடுங்கும்படி முப்புறத்தை அழித்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்தவளே, உன்னை வணங்குகின்றேன் என்கிறார் அபிராமி பட்டர். நாற்பத்தி நான்காவது செய்யுள். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம் அவளே, அவர் தமக் கண்ணையும் ஆயினள், ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம் துவலேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே என்பதாகும். இதன் பொருள், எங்கள் இறைவனாகிய சங்கரனாரின் இல்ல துணைவியே, அவருக்கே அன்னையாகவும் பராசக்தி என்ற பரமசிவம் ஆனவளே, ஆகையால் நீயே யாவர்க்கும் மேலானவள். ஆகவே உனக்கே இனி உண்மையான தொண்டு செய்வேன். ஆதலால் இனி நான் துன்பங்களால் துவள மாட்டேன் தாயே என்று போற்றுகிறார் அபிராமி பட்டர். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சை பண்டு செய்தோர் உளரோ இலரோ, அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ, மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே என்பது நாற்பத்தி ஐந்தாவது செய்யுள். இதன் பொருள், அன்னையே, உனக்கு பணிவிடை செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இச்சைப்படியே கடமையை செய்த ஞானியர் பலர் உளர்.
அவர்களின்படி நான் நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ அருள் செய்ய வேண்டும் என்று உரிமையாக அன்னையை வேண்டுகிறார் பட்டர். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிழற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே என்பது அந்தாதியின் நாற்பத்தி ஆறாவது செய்யுள். இதன் பொருள், அபிராமியே, விஷத்தை உண்டவனும் அதனால் கருத்திருக்கும் கழுத்தை உடையவனுமாகிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்தவரே சிறியோர் செய்யக்கூடாத செயல்களை செய்து விடுவர். அறிவிற் சிறந்த ஞானியர் அதை பொறுத்து அருளியதும் உண்டு. இது ஒன்றும் புதுமையல்ல. குழந்தைகள் தெரியாமல் செய்யும் போது அதை மன்னித்து அரவணைக்கும் தாயைப் போல நான் தகாத வழியில் சென்றாலும் அது உனக்கே வெறுப்பாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் உன்னையே சரணடைவேன். அத்துடன் மேலும் வாழ்த்தி வழிபடுவேன் என்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் நாற்பத்தி ஏழாவது செய்யுள். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே, ஒருவர் வீழும்படி அன்று, வில்லும்படி அன்று, வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே என்பதாகும். இதன் பொருள், அன்னையே, நீ கடல்களுக்கும் ஏழு உலகங்களுக்கும் உயர்ந்த மலைகள் எட்டி நிற்கும் அரிதில் எட்டாதவள். மேலாக உள்ள இரவையும் பகலையும் செய்யும் சந்திர சூரியர்க்கும் இடையே நின்று சுடர்விட்டு பிரகாசிக்கின்றவள் என்று அபிராமியை புகழ்கின்றார் பட்டர். சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமலை பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பர் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுப்பும் குருதியும் தோயும் குரம்பையிலே என்பது அந்தாதியின் நாற்பத்தி எட்டாவது செய்யுள். இதன் பொருள், ஒரு பெரிய மலை மேலே ஒரு பச்சை கொடி படர்ந்திருப்பதைப் போல சிவபெருமான் மேல் பச்சை நாயகியான நீ படர்ந்து இருக்கின்றாய். அம்மையே, உன்னையே நெஞ்சில் நினைத்து வழிபடும் யோகிகளும் இமையாது கடுந்தவம் புரியும் ஞானிகளும் மீண்டும் பிறப்பார்களோ? மாட்டார்கள். ஏனென்றால் தோலும் குடலும் இரத்தமும் இறைச்சியும் கொண்ட இந்த மானிட பிறவியை விரும்பார். ஆதலின் எனக்கும் இனிமேல் இந்த மானிட பிறவி இல்லாமல் செய்தாயே என்று அன்னையை வேண்டுகிறார் அபிராமி பட்டர். குரம்பை அடுத்து குடிப்புக்கு ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மறுக்கும் அப்பொழுது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்து இசை வடிவாய் நின்ற நாயகியே என்பது நாற்பத்தி ஒன்பதாவது செய்யுளாகும். இதனுடைய பொருள், நரம்பு கருவிகளை கொண்ட இசையே வடிவாக உள்ள அபிராமியே, அடியேனாகிய என்னுடைய உடலையும் அதிலே இணைந்த உயிரையும் கொடுமையான யமன் வந்து பறிக்க நானும் மரணத்திற்கு அஞ்சி வருந்துவேன். அப்பொழுது ரம்பையரும் தேவ மகளிரும் சூழ என்னிடத்து வந்து அஞ்சேல் என்பாய், எனக்கு அருள் புரிவாய் என்று உறுதியாக கூறுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் ஐம்பதாவது செய்யுள்.
நாயகி, நான்முகி, நாராயணி, கைநலின பஞ்ச சாயகி, சாம்பவி, சங்கரி, சாமலை, சாதினச்சுவாய் ஆகி மாலினி, வாராகி, சூலினி, மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே என்பதாகும். இதன் பொருள், நீயே உலக நாயகி, பிரம்ம சக்தியும் விஷ்ணு சக்தியும் நீயே. நீயே ஒய்யாரமாக ஐவகை மலர் அம்புகளை கையிலேந்தி இருப்பவள். சம்பு சக்தி, சங்கரி, எழிலுடையவள், நாகபாணி, மாலினி, உலகளிக்கும் வராகி, சூலி, மாதங்க முனிமகள் என்றெல்லாம் பல வடிவானவள். நீயே ஆதியானவள். ஆகவே உன்னுடைய திருவடிகளை வணங்குகிறோம், அதுவே எமக்கு பாதுகாவல் என்று சொல்கிறார் அபிராமி பட்டவர். அதுபோலவே நம்முடைய அரணாக அம்மையை நினைத்து இன்றைய தொகுப்பை நிறைவு செய்வோம். நாளை ஐம்பத்தி ஒன்றிலிருந்து அறுபதாவது செயல்களை படித்து அதனுடைய பொருளை புரிந்து கொள்வோம். நன்றி.